ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் முடிந்ததுக்கு அப்புறம் தற்போது பார்த்தீங்கன்னா பல வீரர்கள் தங்களுடைய குமுறல்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. காரணம், சில முக்கியமான அதிரடியான வீரர்கள் இந்த மெகா ஏலத்தில் அன்சோல்ட் ஆகிட்டாங்க. அதாவது எந்த ஒரு அணியுமே அவங்கள ஏலத்தில் எடுப்பதற்கு முன்வரவில்லை. கடந்த வருடம் அவங்கள தக்க வைத்திருந்த அணி இந்த முறை அவங்கள ஏலத்துக்கு எடுப்பதற்கு கூட, அதாவது அடிப்படை அடிப்படை விலைக்கு கூட ஏலத்துக்கு எடுப்பதற்கு முன் வராமல் இருந்ததன் காரணத்தினால பல வீரர்கள் சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய குமுறல்களை வீடியோ மூலமாக வெளியிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா புலம்பிக் கொண்டிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான வீரராக தற்போது பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் அவர்கள் சமீபத்தில் எஸ்ஆர்எச் அணியை விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாங்க. அதே போல் டெல்லி அணியை பற்றியும் அவங்க பேசியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில அதிக விலைக்கு ஏலத்துக்கு போயிருந்தாலுமே கூட ஒரு வீரர் தன்னுடைய முன்னாள் அணியை பற்றி தற்போது அவங்க விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பில் சால்ட். இவங்க கடந்த முறை கோப்பையை வென்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த அணிக்காக பல போட்டிகளில் அதிரடியான இன்னிங்ஸை வெளிப்படுத்தினாங்க. ஆனால் இந்த முறை அவங்கள தற்போது ஏலத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி எடுத்திருக்காங்க. இது குறித்து தற்போது ட்விட்டர் பக்கத்தில் வீடியோவை வெளியிட்டிருக்கக்கூடிய பில் சால்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து கண்டிப்பாக என்ன கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஏலத்தில் எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா மற்ற ஆறு வீரர்களை தக்க வைத்ததன் காரணத்தினால மெகா ஏலத்தில் எனக்கு வந்து அவங்க ஏலத்தில் எடுப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஒரு முறை கூட அவங்க என்னை பிட் பண்ணவே இல்லை. கடந்த வருடம் அவங்களுக்கு ஐபிஎல் அணிக்காக நான் விளையாண்ட போது ரொம்பவே லாயலாக அவங்களுக்காக இருந்தேன். சில போட்டிகளில் மைதானத்தின் சூழ்நிலையை பொறுத்து என்னை நானே வந்து பிளேயிங் லெவனில் இருந்து ஒதுக்கி வைத்துக்கொண்டு மற்ற வீரர்களுக்கு விளையாடுவதற்கு வாய்ப்பு கொடுத்தேன். ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க என்னை ஏலத்தில் எடுப்பதற்கு முன்வரவே இல்லை. நான் அவங்களுக்கு லாயலாக இருந்த அளவுக்கு அவங்க எனக்கு லாயலாக இல்லை அப்படின்னு தற்போது விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க. சாம்பியன் அணியான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஒரு இந்த மாதிரியான செயலை செய்வாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவங்க தன்னுடைய குமரல்களை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது என்னை நம்பி என்னோட திறமைக்கு தற்போது கோடிகளை கொடுத்து என்னை ஏலத்தில் எடுத்திருக்கக்கூடிய ஆர்சிபி அணிக்கு நான் ரொம்பவே விசுவாசமாக இருப்பேன். இந்த தொடரில் என்னுடைய அதிரடி அப்படிங்கிறது போன சீசனை விட அதிகமாக இருக்கும். virat kohli அவர்களோடு இணைந்து களத்தில் பேட்டிங் செய்வதற்கு நான் ரொம்பவே ஆவலோடு இருக்கேன். அணியில் இருக்கக்கூடிய இளம் வீரர்களுக்கு என்னால் முடிந்த அறிவுரைகளை நான் கொடுத்து அவங்களுடைய திறமையை வளர்க்கவும் செய்வேன் அப்படின்னு தற்போது பில் சால்ட் அவர்கள் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோவில் பேசியிருக்காங்க. தற்போது இங்கிலாந்து அணிக்கு லிமிடெட் ஓவர்ஸில் விளையாடக்கூடிய வீரரான பில் சால்ட் பார்த்தீங்கன்னா அனைத்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செல்லும் போதும் தன்னுடைய அதிரடியான ஆட்டத்தின் மூலமாக தன்னுடைய திறமையை நிரூபித்து கொண்டிருக்காங்க. தற்போது இதன் காரணத்தினால தான் ஆர்சிபி அணி இவரை போட்டி போட்டு ஏலத்தில் எடுத்தாங்க. அதிக விலைக்கு இவரை ஆர்சிபி அணி ஏலத்தில் எடுத்திருந்த போதிலுமே கூட கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இவரை ஏலத்தில் பிட் பண்ணாமல் விட்டது இவருக்கு பெரிய மன உளைச்சலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் இவரை ஏலத்தில் எடுக்காமல் விட்டதற்கு சில பின்னணி காரணங்களும் இருப்பதாக தற்போது சொல்லப்படுது. அதாவது பயிற்சியாளராக இருந்த கௌதம் கம்பீர் அவர்களோடு இவங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அதன் காரணத்தினால தான் இவங்களை ஏலத்தில் தக்க வைக்கவில்லை அப்படின்ற ஒரு காரணமும் தற்போது வெளியாகி இருக்கு. இதுதான் தற்போது பெரிய பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.